உறவுகளோட மதிப்பு விலை மதிப்பு இல்லாததுன்றதை உணர வைக்கிறது தான் இந்த கதை. இது ரத்தத்திலேயே ஊற வைக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒருத்தர் தன்னோட 2 குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு விளையாட்டு அரங்கத்துக்கு போனார். டிக்கெட் கவுண்டருக்கு போன அவர் டிக்கெட்டோட விலை என்னன்னு கேட்டார். பெரியவங்களுக்கு 5 ரூபாய், 6 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு டிக்கெட் இலவசம்னு சொன்னார் டிக்கெட் கவுண்டரில் இருக்கவர். உடனே இவர், பெரிய பையனுக்கு 7 வயசு, சின்ன பையனுக்கு 5 வயசு, அதனால் எனக்கும் என்னோட பெரிய பையனுக்கு மட்டும் 2 டிக்கெட் கொடுங்கன்னு சொன்னார். டிக்கெட் கொடுக்குறவர் இவர் ஏற இறங்க பார்த்தாரு. பெரிய பையனை பார்த்தா 7 வயசு ஆகிற மாதிரி தெரியலை, அவனுக்கு 6 வயசுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நானும் டிக்கெட் கொடுத்துருப்பேன், உங்களுக்கும் 5 ரூபாய் மிச்சமாயிருக்கும்ல அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த அப்பாக்காரரும், நீங்கள் சொல்கிற மாதிரி அவனுக்கு 6 வயசுன்னு மாற்றி சொல்லியிருந்தா எனக்கு 5 ரூபாய் மிச்சமாயிருக்கும் தான். ஆனால் அதை பார்த்துட்டே இருக்க என்னோட மகனோட மனசில் ஒரு 5 ரூபாய்க்காக அப்பா இப்படி பொய் சொல்கிறாரேன்னு என்னை பற்றி ஒரு தரக்குறைவான எண்ணம் ஏற்பட்டுடும். இந்த 5 ரூபாயை நான் மறுபடியும் எப்போ வேணால் சம்பாதிச்சிடுவேன். ஆனால் என்னோட மகனோட மனசில் பதிஞ்ச என்னையை பற்றி தவறான எண்ணத்தை எந்த காலத்துலேயும் அழிக்கவே முடியாது. மேலும் எந்த காரணத்தை கொண்டும் பொய் சொல்லக்கூடாது, நேர்மையாக தான் வாழணும் அப்படின்ற விஷயத்த என்னையை பார்த்து என் பையன் கற்றுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு.